பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த வருடம் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியரா நீங்க? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ரூபாய் ஐயாயிரத்து நானூறு மற்றும் ஆறாயிரத்து நானூறு கல்வி உதவித்தொகையாக பெறும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியதற்கு இரண்டாயிரத்து நானூறு உதவித்தொகையாகவும், மாணவியர் என்றால் பதினொன்றாம் வகுப்பு இப்போது படிப்பதற்கு ரூபாய் மூவாயிரத்தையும், பனிரெண்டாம் வகுப்பு என்றால் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாயும், இப்போது நீங்கள் படிக்கும் கல்லூரிக்கு உதவித்தொகையாக நாலாயிரம் ரூபாயும் ஆகியவை கல்வி உதவித்தொகையாக தொழிலாளர்களின் நலவாரியம் மூலமாக வழங்கப்படுகிறது. நீங்கள் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் குழந்தையாக இருந்தால் உடனே சேர்ந்து கல்வி உதவித்தொகை பெற்று பயன்பெறலாம். மேலும் இந்த யூஸ்ஃபுல்லான விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.